ஹாய், வணக்கம். Welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி கெவுரு மாவில் ஒரு ஸ்வீட் பார்க்க போகிறோம். ஸ்வீட்டுன்னு சொல்லலாம், கொழுக்கட்டைன்னு சொல்லலாம். வாங்க, இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். எள் 50 கிராம் எள் எடுத்திருக்கேன், வெள்ளை எள். ஸ்டவ்வில் கடாய் வச்சு கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் எள் சேர்த்துருக்கேன். 50 கிராம் வெள்ளை எள். இதை வந்து நல்லா சூடு பறக்க வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வர மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். அதுமாதிரி வேர்க்கடலையும் எடுத்துக்கிறேன். ஒரு 100 கிராம் வேர்க்கடலையை வந்து தோலை உரித்து வச்சுருக்கேன். நான் வறுத்த வேர்க்கடலை தான், அதை வந்து தோல் உரித்து வச்சுருக்கேன். இதையும் இந்த எள் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா வேர்க்கடலையை இதை எள்ளுலேயே சேர்த்து கொஞ்ச நேரம் சூடு ஏற்றிக்கலாம். சூடானதுக்கப்புறமா அப்படியே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு தட்டில் மாற்றி கொட்டிடுறேன். தட்டில் மாற்றியாச்சு. இதை ஆறட்டும். இதை எடுத்து அப்படியே ஓரமாக வச்சுட்டு மறுபடியும் அதே கடாயில் ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. ஒரு கப்பு கெவுரு மாவு, இதையும் நல்லா வறுத்துடலாம். நல்லா சூடு பறக்க வறுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அதையும் சேர்த்து அப்படியே நல்லா வறுத்து எடுத்துடலாம். கெவுரு மாவு வந்து நல்லா வறுபடணும். ஒரு ஸ்பூன் நெய் சேர்க்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். அதனால தான் நம்ம நெய் சேர்க்குறோம். ஒரு ஸ்பூனில் 2 ஸ்பூன் கூட வேணும்னா சேர்த்துக்கலாம். இல்லை மாவு பிசையும் போது நெய் சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்க்காம சுடுதண்ணி ஊற்றி தான் நம்ம பிசைய போகிறோம். அந்த டைம்லேயும் சேர்த்துக்கலாம். மாவு நல்லா சூடு பறக்க வறுக்கணும். பக்கத்துலேயே சுடுதண்ணியும் போட்டு வச்சுருக்கேன். நல்லா மாவு வறுத்தாச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு வந்து உப்பு போடணும். உப்பு சேர்த்துக்கிறேன் நான். உள்ளே வந்து இனிப்பாகவும் வெளியில் வந்து நம்ம இந்த கொழுக்கட்டை மாவு மாதிரி இருக்கிறோம். இல்லை வெளிலேயும் இனிப்பாக வேணும் அப்படின்னு நினச்சா வெல்லம் கரைச்சி வெல்லம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
உப்பு இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. இப்போ நல்லா உப்பு நல்லா கலரி விட்டுட்டு எல்லா மாவுலேயும் உப்பு சேர்கிற மாதிரி கலரி விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் சுடுதண்ணி எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்புலே ஒரு கப்பு சுடுதண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நான் கலர்றேன். கரெக்டாக எனக்கு அந்த ஒரு கப்புக்கு ஒரு கப்பு சுடுதண்ணி சரியாக இருந்தது. நல்லா சூடு கொதிக்கிற தண்ணியை தான் ஊற்றுறேன் நான். ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கலரிக்கலாம். மாவுக்கு தகுந்த மாதிரி தண்ணி இழுக்கும். ஒரு கப்புக்கு ஒரு கப்புன்னு மொத்தமாக ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலரி பார்க்கணும். கை ரொம்ப சூடாக இருக்குது தொட்டு பார்க்கும்போது. கொஞ்ச நேரம் ஆறட்டும், அதுக்கப்புறம் தான் நம்ம கையை வச்சு பிசைய முடியும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம பிசைஞ்சிக்கலாம். நல்லா கலரி விட்டாச்சு. ஆறட்டும். அதை அப்படியே எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இதை ஓரமாக வச்சுட்டு நம்ம எள் வறுத்து வச்சுருந்தோம்ல, எள்ளும் வேர்க்கடலையும், இதுவும் வந்து சூடு ஆறி இருக்கும். இப்போது இதை வந்து அளந்துக்கிறேன் நான். ஒரு கிண்ணத்தில் போட்டு அளந்துட்டு இதில் வந்து ஒரு முக்கால் கிண்ணம் இருக்குது. இது மிக்சி ஜாரில் போட்டு சேர்த்து அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் அரைச்சாச்சு. நல்லா நைஸாக தான் அரைச்சிருக்கேன். இப்போ இதில் ஒரு 10 பாதாமும் 10 முந்திரி சேர்த்துட்டு இது வந்து ஒன்றும் பாதியமாக பாதாமும் முந்திரியும் ஒன்றும் பாதியமாக இருந்தால் போதும். இப்போ இதுலேயே வந்து எந்த கப்பில் நம்ம வேர்க்கடலை அளந்தோமோ அதே கப்புலேயே அதே அளவு முக்கால் கிண்ணம்னா முக்கால் கிண்ணமே வெல்லம் சேர்த்துக்கிறேன். இது நல்ல வெல்லம் தான், அதனால் நம்ம பாகு எடுத்து சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. அப்போ கல் மண் தூசு தும்பு இருக்கும்னு நினைக்கிறவங்க பாகு அந்த தண்ணியை காய்ச்சிட்டு இந்த பவுட்ரு அதில் போட்டு கொஞ்ச நேரம் அதில் இது பண்ணிங்கன்னா சூடு ஏற்றி கலருனிங்கன்னா கட்டி ஆகிடும். வேர்க்கடலை தானே, சீக்கிரம் கட்டி தன்மைக்கு வந்துடும். நான் அந்த மாதிரி செய்யாமல் அப்படியே வெல்லத்தை மிக்சியில் போட்டு அரைச்சி கொஞ்சோண்டு கையில் பிசு பிசுன்னு ஒட்டாமல் இருக்கிறதுக்காக லேசாக நெய் தடவிக்கிட்டேன். கையில் நெய் தடவிட்டு இந்த உருண்டையை சின்ன சின்னமாக மீடியமாக உருண்டை பிடிச்சி வச்சுக்கிறேன். மீடியம் சைஸில் உருண்டை பிடிச்சி இந்த தட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த அளவுக்கு உருண்டையெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ கெவுரு மாவையும் நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ இதையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுவும் நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு.
கையில் ஒட்டுற மாதிரி இருந்தால் இதுக்கும் கையில் கொஞ்சம் நெய் தடவிட்டு அதுக்கப்புறமா பிசைஞ்சு எடுத்துக்குங்க. இப்போ இதில் நல்லா பிசைஞ்சாச்சு. மாவு கொஞ்சம் கூட கையில் ஒட்டலை. நான் நெய்லாம் தடவலை, அப்படியே தான் எடுக்கிறேன். கொஞ்சம் கூட கையில் ஒட்டலை பாருங்கள். வேணுன்றவங்க நெய் தடவிக்கலாம், தப்பில்லை. இது அழகாக கிண்ணம் மாதிரி செஞ்சுட்டு இந்த உருண்டையை இது உள்ளே வைக்க வேண்டியதான். நம்ம கொழுக்கட்டை செய்வோம்ல, சேம் அதே மாதிரியே. வெறுமனே கெவுரு மாவுன்னு கொடுத்தோம்னா அந்த கலரை பார்த்துட்டே தொட மாட்டாங்க குட்டீஸு. இந்த மாதிரி செஞ்சுட்டு இது உள்ளே இருக்கிறத சாப்பிட்டு பாருன்னு சொல்லி கொடுத்தோம்னா சூப்பராக சாப்பிட்டு முடிச்சிடுவாங்க. அவங்களுக்கு சத்தம் கிடைச்ச மாதிரி இருக்கும், அவங்க சாப்பிட்ட திருப்தியே நம்மளுக்கும் இருக்கும். நல்லா வெடிப்பு இல்லாமல் நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரியே எல்லா உருண்டையும் ரெடி பண்ணிக்கலாம். உருண்டைங்க எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. வெடிப்பு இல்லாமல் இருக்கானா அப்படிலாம் இல்லை, லேசாக அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் வெடிப்பு இருக்க தான் செய்யுது. இப்போ ஸ்டவ்வில் வந்து ஒரு சுடுதண்ணி ஊற்றி ஆவிக்கு வச்சுருக்கேன் நான். வேக வைக்கிறதுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம இந்த உருண்டைங்களை எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டால் போதும். ஸ்வீட்டுன்னு நினச்சிங்கன்னா ஸ்வீட்டு, கொழுக்கட்டைன்னு நினச்சா கொழுக்கட்டை, எப்படியோ ஒரு ஹெல்த்தி ஸ்நாக்ஸு ரெடி ஆயிடுச்சு. 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம்னா ஸ்நாக்ஸு ரெடி. ரெடி ஆயிடுச்சு நம்ம ஸ்வீட்டு. பாருங்கள், கொஞ்சம் கூட வெடிப்பில்லாமல் அழகாக சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். கொழுக்கட்டை ஸ்வீட்டு ரெடி. குட்டீஸுக்கு கொடுத்து அசத்துங்க. Thank you. Okay, bye.